நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குப்பதிவானது மாலை நான்கு மணி வரை கிட்டத்தட்ட ஒரு தமிழகம் முழுவதுமே ஐம்பத்தி ஐந்து சதவீதம் தான் சராசரியாக பதிவாகியுள்ளது. வெயிலின் தாக்கம் காரணமாக மதிய வேளையில் வாக்குப்பதிவு என்பது மந்தமான சூழ்நிலையே இருந்து வந்தது. தற்போது ஆறு மணி வரை வாக்குப்பதிவு என்பது ஆறு மணியுடன் முடிவடைகக்கூடிய நிலையில் தற்போது நான்கு மணிக்கு மேலாகத்தான் வாக்காளர்கள் குடும்பம் குடும்பமாக வாக்குச்சாவடி மையத்தை நோக்கி வர துவங்கி இருக்கிறார்கள். பல இடங்களில் அந்த கூட்ட நெரிசல் என்பது காண முடிகிறது. இதன் காரணமாக ஆறு மணியுடன் வாக்குப்பதிவு முடிந்தாலும் சற்றேறக்குறைய வாக்குப்பதிவு அந்த வாக்குப்பதிவு நேரம் என்பது அதிகரிக்கப்படுமா அல்லது அந்த ஆறு மணி வரை அங்கு வாக்குச்சாவடி மையங்களுக்கு வரக்கூடியவர்களுக்கு டோக்கன் கொடுத்து வாக்குப்பதிவை நடத்துவதற்கான முன்னேற்பாடை தற்போது வாக்கு அதாவது வாக்காளர்கள் அதிகம் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடியில் அதற்கான ஏற்பாடுகளை அந்தந்த வாக்கு மைய அதிகாரிகள் ஏற்பாடு செய்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் வந்து இந்த வாக்கு என்பது இல்லை என்ற ஒரு பிரச்சனை என்பது காலையிலிருந்தே சென்று கொண்டிருக்கிறது. தற்போது பொதுமக்கள் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலையில் இப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் நான்கு பேர் வருகிறார்கள் என்றால் அவர்களில் மூன்று பேருக்கு வாக்கு இருக்கிறது, ஒருவருக்கு வாக்கு இல்லை என சொல்லப்படுவதால் அந்தந்த வாக்கு மையங்கள் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி வாக்கு சாவடி முகவர்களும் வந்து அந்த வாக்கு மைய அதிகாரிகளிடம் தற்போது இந்த பிரச்சனையை முன்வைத்து வருகின்றனர். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதர் இறுதியாக முடிவெடுக்க வேண்டியது தல அதாவது தேர்தல் அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியான மாவட்ட ஆட்சியர் தான் முடிவெடுக்க வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அது அது குறித்தும் ஒரு ஆலோசனையானது தற்போது வாக்குச்சாவடி மைய அதிகாரிகள் ஆட்சியரிடம் தொடர்பு கொண்டு பேசி வருகிறார்கள். இருப்பினும் தற்போது இந்த கூட்ட நெரிசல் என்பது கிட்டத்தட்ட அதிக அதிகரிக்க தொடங்குகிறது. குறிப்பாக கிராமங்களை காட்டிலும் நகர்ப்புறங்களில் இந்த கூட்டம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. காலையில காலை அந்த ஒரு பதினோரு மணி வரை இருந்த அந்த அதிகப்படியான வாக்குப்பதிவு என்பது சற்றேறக்குறைய அதற்கு பின்பாக அப்படியே மந்தமாக சற்று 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 சற்றாக குறைந்து வந்த நிலையில் தற்போது இந்த நான்கு மூன்று மணிக்கு மேலாக இந்த வாக்குப்பதிவின் வாக்குப்பதிவின் அதாவது வாக்காளர்களின் கூட்டம் என்பது தற்போது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது.